என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயத்தின் ஆழத்தில் குடிகொண்டிருக்கும் கவலைகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கண்களில் துளிர்விட்ட கண்ணீர் துளிகள் எல்லாம் எனக்கு தெரியும். உன் நெஞ்சில் குடிகொண்டிருக்கும் வேதனைகள் எல்லாம் என் மனதையும் பாதிக்கிறது. ஆனால் இன்று நான் உனக்கு நற்செய்தி ஒன்றை சொல்ல வந்திருக்கிறேன். உன் துன்பங்களுக்கு முடிவு வந்துவிட்டது என் செல்லமே. இனி உனக்கான சுகங்கள்தான் வரப்போகின்றன. வாழ்க்கையில் நீ எத்தனை இன்னல்களை சந்தித்தாய், எத்தனை சோதனைகளை கடந்து வந்தாய் என்பதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் பிள்ளை, நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? ஏன் உன் மனம் சோர்ந்து போகிறது? உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட இருளுக்கு முடிவு வந்துவிட்டது, விடியல் வந்துவிட்டது என் செல்லமே. நீ நெடுநாள்களாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல நாள்கள் உன் வாசலுக்கு வந்து கொண்டிருக்கின்றன. உன் பக்தியின் வலிமை, உன் நம்பிக்கையின் ஆழம், உன் சரணாகதியின் உண்மையெல்லாம் இன்றைக்கு கனி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பல வருடங்களாக நீ என் திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறாய். முருகா முருகா என்று அழைக்கும் உன் குரலில் எவ்வளவு வேதனை இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த அழுகுரல் மாறி இன்பக் குரலாக வெளிவரும் நாள் நெருங்கிவிட்டது. உன் வாழ்க்கையில் சந்தோஷத்திற்கான காரணங்கள் பெருகப் போகின்றன. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்த கடந்த கால நிகழ்வுகள் எல்லாம் ஒரு பாடமாகத்தான் வந்தன. அந்த பாடங்களை நீ கற்றுக்கொண்டு விட்டாய். இப்போது உன்னை வெற்றியின் சிகரத்திற்கு அழைத்துச் செல்லும் நேரம் வந்துவிட்டது. நீ செய்த தவங்கள், நீ சிந்திய கண்ணீர், நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் வீணாகப் போகாது. அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை கொண்டு வரும் சக்தியாக மாறப்போகின்றன. உன் மனதில் குடிகொண்டிருக்கும் எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் இப்போது தூக்கி எறிந்துவிடு. நீ பலவீனமானவன் அல்ல, நீ ஒரு வீரன். வாழ்க்கையில் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் அவற்றை எதிர்கொள்ளும் தைரியம் உன்னிடம் இருக்கிறது. நான் உன்னுடன் இருக்கும்போது எதற்கு பயம்? கடலளவு கஷ்டங்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் கடந்து செல்லும் வலிமை உன்னிடம் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இப்போது ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. அந்த அத்தியாயத்தில் சந்தோஷம், செழிப்பு, நல்வாழ்வு, நல்வளர்ச்சி எல்லாம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. நீ நெடுநாள்களாக கனவு கண்ட விஷயங்கள் எல்லாம் நிஜமாகி உன் கைகளுக்கு வந்து சேரும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உன் வாழ்விடத்தில் அமைதி குடிகொள்ளும். உன் உள்ளத்தில் ஆனந்தம் பொங்கும். வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உன்னை வலிமையானவனாக மாற்றின. அந்த அனுபவங்கள் உன்னை முதிர்ச்சி அடைய வைத்தன. இப்போது நீ ஒரு முழுமையான மனிதனாக உருவாகி இருக்கிறாய். உன்னிடம் பொறுமை இருக்கிறது, விவேகம் இருக்கிறது, தெளிவு இருக்கிறது. இந்த குணங்கள் இப்போது உன் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வரும். நீ உன் வாழ்க்கையை மீண்டும் ஒருமுறை திட்டமிட்டுக் கொள். எது உனக்கு நல்லது, எது உனக்கு தீங்கு என்பதை நன்றாக தெரிந்து கொள். நல்லவர்களுடன் உறவாடு, தீயவர்களை தவிர்த்துவிடு. உன் வாழ்க்கையில் நேர்மையை கடைப்பிடி, அன்பை வளர்த்துக்கொள், கருணையை பரப்பு. இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நல்ல பலன்களை கொண்டு வரும். என் பிள்ளை, நீ பிறந்ததிலிருந்து இன்று வரை எத்தனை நாள்கள் நான் உன்னை காத்திருக்கிறேன் தெரியுமா? உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னுடன் இருந்திருக்கிறேன். உன் சந்தோஷத்தில் நான் மகிழ்ந்திருக்கிறேன். உன் துன்பத்தில் நான் வேதனைப்பட்டிருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் மட்டுமே நிலவ வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். உன் இதயத்தில் தோன்றும் சந்தேகங்களையெல்லாம் விரட்டி அடித்துவிடு. எதிர்காலம் குறித்த பயத்தை விட்டுவிடு. நான் இருக்கும்போது எதற்கு கவலை? நான் உன் வழிகாட்டி, நான் உன் பாதுகாவலன், நான் உன் நண்பன், நான் உன் தாய், நான் உன் தந்தை. உனக்கு தேவையான எல்லாம் நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் சில சமயம் விபரீதமான சூழ்நிலைகள் வரும். அப்போது நீ மனம் தளராதே. அது ஒரு தற்காலிக நிலைதான். மேகங்கள் சூரியனை மறைத்தாலும் சூரியன் மறைந்து விடுவதில்லை அல்லவா? அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் சில சமயம் இருள் சூழ்ந்தாலும் அது நிரந்தரமானது அல்ல. வெளிச்சம் மீண்டும் உன் வாழ்க்கையில் பிரகாசிக்கும். உன் மனதிற்குள் புதிய நம்பிக்கையின் விதைகளை விதை. அந்த விதைகள் வளர்ந்து பெரிய மரங்களாகும். அந்த மரங்களில் வெற்றியின் பழங்கள் காய்க்கும். அந்த பழங்களை நீ உண்டு மகிழும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. உன் கனவுகள் எல்லாம் நனவாகும் நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ தினமும் காலையில் எழுந்தவுடன் என் திருநாமத்தை சொல். ஓம் முருகனுக்கு ஆரோகரா என்று மூன்று முறை சொல். அப்போது உன் இதயத்தில் ஒரு அமைதி ஏற்படும். உன் மனதில் ஒரு தெளிவு வரும். அன்றைய நாள் முழுவதும் உனக்கு நல்லது நடக்கும். தினமும் இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பும் என் நாமத்தை சொல். அப்போது உன் மனதில் அமைதி நிலவும், நல்ல தூக்கம் வரும். உன் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்றால் முதலில் உன் எண்ணங்களை மாற்று. எதிர்மறை எண்ணங்களுக்கு பதில் நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கொள். நான் முடியாது என்று சொல்வதற்கு பதில் நான் முடியும் என்று சொல். எனக்கு வாய்ப்பே கிடையாது என்று சொல்வதற்கு பதில் எனக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் என்று சொல். இப்படி உன் மனோபாவத்தை மாற்றிக்கொண்டால் உன் வாழ்க்கையும் மாறும். வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் சின்ன சின்ன மகிழ்ச்சிகளையும் மறந்துவிடாதே. அவற்றுக்காக நன்றி சொல். உன் உணவு, உன் உடை, உன் உறைவிடம், உன் குடும்பம், உன் நண்பர்கள் எல்லாவற்றுக்காகவும் நன்றி செலுத்து. நன்றியுள்ள மனம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சியான மனம் மேலும் மகிழ்ச்சியை ஈர்த்து கொள்ளும். என் அன்பு பிள்ளையே, நீ ஒரு அற்புதமான மனிதன். உன்னிடம் ஏராளமான நல்ல குணங்கள் இருக்கின்றன. உன் இதயம் கருணையால் நிறைந்திருக்கிறது. உன் மனம் அன்பால் நிரம்பியிருக்கிறது. இந்த நல்ல குணங்கள்தான் உன்னை உயர்த்தும். இவற்றை நீ எப்போதும் வளர்த்து கொண்டே இரு. வாழ்க்கையில் சில சமயம் நல்லவர்கள் கூட உன்னை தவறாக புரிந்து கொள்வார்கள். அதற்காக நீ மனம் வருந்தாதே. உண்மை ஒரு நாள் வெளிவரும். நீ தவறு செய்யவில்லை என்பது எல்லோருக்கும் தெரிய வரும். அதுவரை பொறுமையாக காத்திரு. உன் நல்ல செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இரு.
உன் குடும்பத்தில் எல்லோரிடமும் அன்புடன் நடந்து கொள். சிறிய விஷயங்களுக்காக கோபப்படாதே. அன்பும் பொறுமையும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும். உன் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவ வேண்டும் என்றால் நீ முதலில் சந்தோஷமாக இரு. உன் மகிழ்ச்சி மற்றவர்களையும் மகிழ்ச்சியடைய வைக்கும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகள் உன்னை பலவீனப்படுத்துவதற்காக வருவதில்லை. அவை உன்னை வலிமையானவனாக மாற்றுவதற்காகத்தான் வருகின்றன. இரும்பை நெருப்பில் போட்டுதான் ஆயுதமாக மாற்றுகிறார்கள் அல்லவா? அதுபோலத்தான் உன்னையும் வாழ்க்கையின் நெருப்பில் சோதித்து ஒரு வீரனாக மாற்றிக்கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் வரும் வாய்ப்புகளை தவறவிடாதே. எந்த ஒரு வாய்ப்பும் உன்னிடம் தற்செயலாக வருவதில்லை. அது எல்லாம் என் அருளால் தான் வருகிறது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள். உன் கடின உழைப்பும் என் அருளும் சேர்ந்து உன்னை வெற்றியின் சிகரத்துக்கு அழைத்துச் செல்லும். வாழ்க்கையில் நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் உன் கணக்கில் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. நீ யாருக்காவது உதவி செய்தால் அது உன்னிடமே திரும்பி வரும். நீ யாரிடமாவது அன்பு காட்டினால் அந்த அன்பு உன்னிடமே மீண்டும் வரும். நீ யாருக்காவது நல்லது செய்தால் அந்த நன்மை உன் வாழ்க்கையில் பன்மடங்காக பெருகும். என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் உண்மையையே பேசு. பொய் சொல்வதால் தற்காலிகமாக சில பிரச்சனைகளில் இருந்து தப்பலாம் என்று நினைக்காதே. உண்மை எப்போதும் வெல்லும். பொய் ஒரு நாள் அம்பலமாகிவிடும். அப்போது நீ சிரமத்தில் சிக்கிக் கொள்வாய். ஆகவே எப்போதும் உண்மையையே பேசு, உண்மையாகவே நடந்து கொள். உன் வாழ்க்கையில் வரும் எல்லா அனுபவங்களையும் ஒரு பாடமாக கருது. நல்ல அனுபவங்களிலிருந்து ஆனந்தத்தை பெறு. கெட்ட அனுபவங்களிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள். ஒவ்வொரு அனுபவமும் உன்னை முதிர்ச்சியடைய வைக்கிறது, உன்னை ஒரு சிறந்த மனிதனாக மாற்றுகிறது. நீ தினமும் தியானம் செய், மனதை அமைதிப்படுத்து. உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் அமைதியை அனுபவி. அந்த அமைதியில் இருந்துதான் உண்மையான சக்தி வருகிறது. அந்த சக்தியால் உன்னால் எதையும் சாதிக்க முடியும், எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியும். என் பிள்ளை, உன் வார்த்தைகளில் வலிமை இருக்க வேண்டும். நீ எதை சொல்கிறாயோ அதை நம்பிக்கையுடன் சொல். உன் வார்த்தைகளுக்கு பின்னால் உன் மனதின் முழு வலிமையும் இருக்க வேண்டும். அப்போதுதான் உன் வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கும். உன் வார்த்தைகள் நனவாகும். வாழ்க்கையில் உனக்கு ஏதேனும் சந்தேகம் வந்தால் என்னிடம் கேள், நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன் உள்ளத்தில் இருந்து ஒரு குரல் வரும். அந்த குரலை கேள். அது என் குரல்தான். அந்த குரல் உனக்கு எப்போதும் சரியான வழியை காட்டும். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் எல்லா மனிதர்களையும் அன்புடன் வரவேற்று. அவர்கள் எல்லோரும் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் வருகிறார்கள். சிலர் உனக்கு நல்லது செய்ய வருகிறார்கள், சிலர் உனக்கு ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்க வருகிறார்கள். எல்லோரிடமும் நீ கற்றுக்கொள்ள ஏதாவது இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இப்போது ஒரு புதிய ஆரம்பம் நடக்கப் போகிறது. கடந்த காலத்தின் வலிகளையெல்லாம் மறந்துவிடு. எதிர்காலத்தின் நல்ல வாய்ப்புகளை நோக்கி பயணித்து நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியுடன் வாழ். ஒவ்வொரு நொடியையும் ஆனந்தத்துடன் அனுபவி. உன் வாழ்க்கையில் வரும் சிறிய தோல்விகளை பார்த்து நீ மனம் தளராதே.
தோல்வி என்பது வெற்றிக்கான படிக்கட்டுதான். ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு ஒரு பாடத்தை சொல்லித் தருகிறது. அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய். இந்த முறை நிச்சயம் வெற்றி உன் கைகளில் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷம் நிலவ வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். உன் முகத்தில் புன்னகை பூத்துக்கொண்டே இருக்க வேண்டும். உன் கண்களில் நம்பிக்கையின் ஒளி பிரகாசிக்க வேண்டும். உன் இதயத்தில் அன்பின் நதி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நீ யாரையும் நம்பாவிட்டாலும் என்னை நம்பு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையின் இறுதி வரை உன்னுடன் இருப்பேன். உன்னை வெற்றியின் உச்சத்துக்கு அழைத்துச் செல்வேன். ஓம் முருகனுக்கு ஆரோகரா என்று சொல் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கத் தொடங்கும். உன் கனவுகள் நனவாகும். உன் ஆசைகள் நிறைவேறும். உன் பிரார்த்தனைகள் கைகூடும். நான் இருக்கிறேன், நீ நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கையில் இனி எதுவும் தடையாக இருக்காது. மலைகளையும் கடலையும் கடந்து உன் நன்மைகள் உன்னை வந்து சேரும். நீ நெடுநாள்களாக காத்திருந்த அந்த சுபமுகூர்த்ததின் வேளை வந்துவிட்டது. உன் தாயார் உன்னை வயிற்றில் சுமந்த காலத்திலேயே உன் வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகள் நடக்க வேண்டும் என்று நான் திட்டமிட்டு விட்டேன். அந்த திட்டம் இப்போது நிறைவேறத் தொடங்கிவிட்டது. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் இருக்கும் தீய எண்ணங்களை எல்லாம் வெளியேற்றிவிடு. பொறாமை, கோபம், வஞ்சம், பகைமை இவையெல்லாம் உன் மனதை கலுஷமாக்கும் நஞ்சுகள். இவற்றையெல்லாம் உன் மனதிலிருந்து அகற்றிவிடு. அதற்கு பதிலாக அன்பு, கருணை, மன்னிப்பு, சேவை இவற்றை வளர்த்துக்கொள். இந்த நல்ல குணங்கள் உன் வாழ்க்கையை தேவலோகமாக மாற்றும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலையும் ஒரு வாய்ப்பாக பார். அந்த சவால்கள் உன்னுள் இருக்கும் மறைந்த சக்திகளை வெளிக்கொணரும். நீ எவ்வளவு வலிமையானவன் என்பதை உனக்கே தெரிய வைக்கும். ஒவ்வொரு சவாலையும் வெற்றிகரமாக எதிர்கொண்ட பிறகு உன் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உன் துணிவு பெருகும். உன் வீட்டில் தினமும் என் நாமத்தின் ஒலி எழ வேண்டும். விளக்கேற்றி என்னை வழிபடு, தூபம் காட்டு, மலர்கள் சாத்து. இந்த வழிபாடுகள் உன் வீட்டில் நல்ல அதிர்வுகளை உண்டாக்கும். தீய சக்திகள் அணுகாமல் காக்கும். நல்ல சக்திகள் உன் வீட்டில் குடியேறும். உன் குடும்பத்தில் அமைதியும் ஐக்கியமும் நிலவும். என் பிள்ளையே, உன் மனதில் எழும் ஒவ்வொரு நல்ல எண்ணத்தையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த நல்ல எண்ணங்கள் யாவும் உன் வாழ்க்கையில் நல்ல பலன்களாக மாறும். நீ யாருக்காகவது மனதில் நல்லது நினைத்தால் அது அந்த நபருக்கு சென்று சேரும். அதே சமயம் உன்னிடமும் பன்மடங்காக திரும்பி வரும். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் எல்லா மனிதர்களையும் என் அம்சங்களாகவே பார். அவர்கள் யாரிடமும் வெறுப்பு கொள்ளாதே, கோபம் கொள்ளாதே. அவர்களுடைய குறைகளை பார்க்காமல் நல்ல குணங்களை மட்டும் பார். இப்படி செய்தால் உன் மனதில் அமைதி நிலவும். மற்றவர்களும் உன்னிடம் அன்பு கொள்வார்கள். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் இருக்கிறது. அந்த பாடத்தை கற்றுக்கொள்ளாமல் அந்த சூழ்நிலையை கடந்து செல்ல முயற்சிக்காதே.
பாடத்தை கற்றுக்கொண்டால் அதே போன்ற சூழ்நிலைகள் மீண்டும் உன் வாழ்க்கையில் வராது. கற்காமல் போனால் வேறு வேறு வடிவங்களில் அதே பாடம் மீண்டும் மீண்டும் வரும். உன் வாழ்க்கையில் வரும் நல்ல நேரங்களில் அகங்காரம் கொள்ளாதே. அவை என் அருளால் வந்தவை என்பதை மறந்துவிடாதே. கேட்ட நேரங்களில் மனம் தளராதே. அவையும் உன் நன்மைக்காகத்தான் வருகின்றன என்பதை புரிந்து கொள். வாழ்க்கையின் இரு பக்கங்களையும் சமமாக ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்த்துக்கொள். தினமும் இரவு படுக்கச் செல்வதற்கு முன் அன்றைய நாளில் நீ செய்த நல்ல காரியங்களை நினைத்துப்பார். அவற்றுக்காக என்னிடம் நன்றி சொல். நீ செய்த தவறுகளை உணர்ந்து என்னிடம் மன்னிப்பு கேள். அடுத்த நாள் இன்னும் சிறப்பாக நடந்து கொள்வேன் என்று உறுதி எடுத்துக்கொள். இப்படி செய்தால் நீ தினமும் முன்னேறிக்கொண்டே இருப்பாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இப்போது மகத்தான மாற்றங்கள் நடக்கத் தொடங்கப் போகின்றன. உன் எண்ணங்கள் மாறும், உன் பார்வை மாறும், உன் அணுகுமுறை மாறும். இந்த மாற்றங்களால் உன் வாழ்க்கையின் வெளிப்புற சூழ்நிலைகளும் மாறும். நல்ல மனிதர்கள் உன் வாழ்க்கையில் வருவார்கள். நல்ல வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உன் பேச்சில் இனிமை இருக்க வேண்டும். கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாதே. யாரையும் புண்படுத்தும் வகையில் பேசாதே. உன் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும், ஊக்கமாக இருக்க வேண்டும். அப்படி பேசினால் எல்லோரும் உன்னிடம் அன்பு கொள்வார்கள், உன் பேச்சை கேட்க விரும்புவார்கள். வாழ்க்கையில் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் முக்கியமானது. எந்த முடிவையும் அவசரத்தில் எடுக்காதே. நன்றாக யோசித்து என்னிடம் வழிகாட்டுதல் கேட்டு அதன் பிறகு முடிவு எடு. தவறான முடிவுகள் உன் வாழ்க்கையில் பிரச்சினைகளை கொண்டு வரும். சரியான முடிவுகள் உன்னை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் குறிக்கோள்கள் வேண்டும், இலக்குகள் வேண்டும். இலக்கு இல்லாத வாழ்க்கை திசை தெரியாமல் அலையும் கப்பல் போன்றது. உன் இலக்குகளை தெளிவாக நிர்ணயித்துக்கொள். அந்த இலக்குகளை அடைவதற்கான திட்டம் தயாரி. ஆர்வத்துடன் உழைத்து அந்த இலக்குகளை அடைந்து காட்டு. உன் வாழ்க்கையில் பிறருக்கு சேவை செய்வதற்கான வாய்ப்புகளை எப்போதும் தேடிக்கொண்டே இரு. உன்னை விட கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய், முதியவர்களுக்கு உதவி செய், நோயாளிகளுக்கு உதவி செய், அனாதைகளுக்கு உதவி செய். இந்த சேவைகள் உன் கர்மக்கணக்கில் புண்ணியங்களாக சேர்ந்து கொள்ளும். அந்த புண்ணியங்கள் உன் வாழ்க்கையில் நல்ல பலன்களாக வந்து சேரும். என் குழந்தையே, உன் உடல் ஆரோக்கியத்தையும் கவனித்துக்கொள். உன் உடல்தான் என் கோவில். அந்த கோவிலை சுத்தமாக வைத்துக்கொள். சத்தான உணவு உண், தூய்மையான நீர் அருந்து, தினமும் உடற்பயிற்சி செய், யோகாசனங்கள் செய், பிராணாயாமம் செய். உன் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நீ உன் கனவுகளை நனவாக்க முடியும். உன் மனதின் ஆரோக்கியத்தையும் கவனித்துக்கொள். நல்ல புத்தகங்களை படி, நல்ல சினிமாக்களை பார், நல்ல இசையை கேள், நல்ல நபர்களுடன் உறவாடு. எதிர்மறையான எண்ணங்களை உன் மனதில் தங்க விடாதே. நேர்மறையான எண்ணங்களை மட்டும் வளர்த்துக்கொள். உன் மனம் ஆரோக்கியமாக இருந்தால் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் ஆன்மீக வளர்ச்சியும் முக்கியம். தினமும் வேதங்களை படி, உபனிஷத்துகளை படி, பக்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை படி, ஆன்மீக குருக்களின் போதனைகளை கேள், சத்சங்கத்தில் பங்கேற்று. இந்த ஆன்மீக பயிற்சிகள் உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும், உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும்.
உன் வாழ்க்கையில் வரும் அனைத்து அனுபவங்களையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்த்துக்கொள். நல்லது வந்தால் மகிழ்ச்சியடைதே, ஆனால் அகங்காரம் கொள்ளாதே. கெட்டது வந்தால் வருந்தாதே, ஆனால் மனம் தளராதே. இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வந்தால் நீ ஒரு ஞானி ஆகிவிடுவாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் அன்பு மிக முக்கியமானது. உன் பெற்றோரிடம் அன்பு காட்டு, உன் மனைவியிடம் அன்பு காட்டு, உன் குழந்தைகளிடம் அன்பு காட்டு, உன் சகோதர சகோதரிகளிடம் அன்பு காட்டு, உன் நண்பர்களிடம் அன்பு காட்டு. அன்பு என்பது உலகின் மிகப்பெரிய சக்தி. அன்பால் எதையும் வெல்ல முடியும், எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியும். உன் வாழ்க்கையில் இனி சிரமங்கள் வரும்போது பயப்படாதே. அவை உன்னை வலிமையானவனாக மாற்றுவதற்காகத்தான் வருகின்றன. ஒவ்வொரு சிரமத்தையும் தைரியத்துடன் எதிர்கொள். அந்த சிரமத்திலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை கற்றுக்கொள். அப்போது அந்த சிரமம் உன்னை விட்டு விலகிவிடும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. நீ எங்கு சென்றாலும் எந்த நிலையில் இருந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உனக்கு எதுவும் தேவைப்பட்டால் என்னை அழைத்துக்கொள். உனக்கு ஏதேனும் சந்தேகம் வந்தால் என்னிடம் கேள். நான் உனக்கு பதில் அளிப்பேன், வழிகாட்டுவேன். உன் வாழ்க்கையில் இப்போது தொடங்கப் போகும் நல்ல காலத்தில் நீ மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். உன் வெற்றிகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள் வேண்டும். உன் மகிழ்ச்சியை எல்லோருடனும் பகிர்ந்து கொள் வேண்டும். மகிழ்ச்சியை பகிர்ந்தால் அது பன்மடங்காக பெருகும். துன்பத்தை பகிர்ந்தால் அது குறைந்துவிடும். ஓம் முருகனுக்கு ஆரோகரா என்று தினமும் சொல் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். உன் வீட்டில் குபேரனின் அருள் வந்து சேரும். உன் குடும்பத்தில் லக்ஷ்மியின் அருள் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் சரஸ்வதியின் அருள் வந்து சேரும். எல்லா தேவர்களும் உன்னை ஆசீர்வதிப்பார்கள். நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கை இனி மலர்ச்சியாக இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும் வேதனையையும் உன் கண்களில் தேங்கியிருக்கும் கண்ணீரையும் உன் மனதில் சுமக்கும் சுமைகளையும் நான் அறிவேன். உன் துன்பங்களை நான் கண்டுகொண்டேதான் இருக்கிறேன். இந்த காலகட்டத்தில் நீ எதிர்கொண்ட சவால்களும் வாழ்க்கையில் நீ சந்தித்த இடர்பாடுகளும் உன் மனதை பாரமாக்கிவிட்டன என்பதை நான் உணர்கிறேன். ஆனால் என் செல்லமே, இது ஒரு தற்காலிக கட்டம் மட்டுமே. உன் வாழ்க்கையில் மாற்றத்தின் காற்று வீசத் தொடங்கியுள்ளது. உன் பொறுமையும் விடாமுயற்சியும் இனி பலனளிக்கப் போகிறது. நீ இந்த பூவுலகில் பிறந்தது ஒரு காரணத்திற்காகத்தான். உன் ஆன்மாவின் பயணம் இன்னும் பல படிகளை தாண்டி செல்ல வேண்டியுள்ளது. இதுவரை நீ கடந்து வந்த பாதைகள் எல்லாம் உன்னை வலுவாக்குவதற்காகவே அமைந்திருந்தன. பொன்னை சுத்திகரிக்க தீயில் போட வேண்டும் என்பது போல உன் ஆன்மீக வளர்ச்சிக்காக சில சோதனைகளை நீ சந்திக்க வேண்டியிருந்தது. ஆனால் அந்த நாட்கள் முடிந்துவிட்டன. இனி உன் வாழ்வில் நல்ல காலங்கள் தொடங்கப் போகின்றன.
உன் மனதில் எழும் கேள்விகளை நான் அறிவேன். ஏன் நான் இவ்வளவு துன்பங்களை சந்திக்க வேண்டும் என்று நீ யோசிக்கிறாய். எப்போது என் வாழ்க்கை சுகமாகும் என்று காத்திருக்கிறாய். அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது என்பதை உனக்கு தெரிவிக்க வந்துள்ளேன். உன் கர்மங்களின் கணக்கு முடிந்துவிட்டது. உன் நல்ல செயல்களின் பலனை அனுபவிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. இந்த உலகத்தில் எதுவுமே தற்செயலாக நடப்பதில்லை. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு காரணம் உண்டு. உன் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒவ்வொரு சம்பவமும் உன்னை இன்றைய நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. நீ எவ்வளவு கண்ணீர் விட்டிருந்தாலும், எவ்வளவு வேதனைப்பட்டிருந்தாலும் அவையெல்லாம் உன் ஆத்மாவை பக்குவப்படுத்தியுள்ளன. உன் இதயம் இப்போது மிகவும் தூய்மையாகியுள்ளது. உன் எண்ணங்கள் நல்ல திசையில் செல்கின்றன. நீ இதுவரை விதைத்த நல்ல செயல்கள், நீ காட்டிய கருணை, நீ அளித்த உதவிகள், நீ சொன்ன நல்ல வார்த்தைகள், நீ மனதில் கொண்ட நல்ல எண்ணங்கள் அனைத்தும் இப்போது விளைச்சலை தர தயாராகியுள்ளன. பல வருடங்களாக நீ பொறுமையாக காத்திருந்த பலன்கள் உன்னை வந்து சேரப்போகின்றன. உன் நல்ல நெஞ்சத்திற்கு பரிசாக இறைவன் உனக்கு அழகான நாட்களை அளிக்கப் போகிறார். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உன் உறவுகளில் இனிமை பெருகும். உன் வாழ்க்கையில் அமைதி குடிகொள்ளும். உன் மனதில் திருப்தி ஏற்படும். நீ எதையெல்லாம் இழந்தாய் என்று வருந்தினாயோ அவையெல்லாம் இன்னும் சிறப்பாக உன்னை வந்து சேரும். உன் இதயத்தில் மீண்டும் நம்பிக்கை மலரும். உன் முகத்தில் புன்னகை பூக்கும். நான் உன்னை தனியாக விட்டுவிடவில்லை. உன் பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீர் ஒவ்வொரு துளியையும் நான் எண்ணி வைத்திருக்கிறேன். உன் வலிகளை நான் உணர்ந்திருக்கிறேன். உன் ஏங்கலை நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். இனி உன்னை துன்பப்படுத்த யாரையும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் எதிர்மறை சக்திகள் நுழைய நான் அனுமதிக்க மாட்டேன். உன் மனதில் தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிந்துவிடு. நீ பலவீனமானவன் அல்ல. நீ முடியாதவன் அல்ல. நீ திறமையற்றவன் அல்ல. நீ ஒரு வீரன். நீ ஒரு தேவன். நீ இறைவனின் குழந்தை. உன்னிடம் அளவற்ற சக்தி இருக்கிறது. உன்னிடம் பல திறமைகள் மறைந்திருக்கின்றன. அவற்றை வெளிக்கொண்டு வரும் நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் சில சமயங்களில் நாம் தோல்வியை சந்திக்கிறோம். அது நம்மை வலுவாக்குவதற்காகத்தான். தோல்வி என்பது வெற்றிக்கு முன்னோடியாக வருகிறது. ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. அந்த பாடங்களை நீ கற்றுவிட்டாய். இனி வெற்றியின் பாதையில் நீ நடக்கலாம். உன் இதயத்தில் பயம் இருக்க வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு வருகிறேன். உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு எண்ணத்திலும் நான் தென்படுகிறேன். நீ தனிமையில் இல்லை. நீ கைவிடப்பட்டவன் அல்ல. நீ புறக்கணிக்கப்பட்டவன் அல்ல. உன் வாழ்க்கையில் புதிய மனிதர்கள் வரப்போகிறார்கள். அவர்கள் உன் நல்லுள்ளத்தை பாராட்டுவார்கள். உன் திறமைகளை அங்கீகரிப்பார்கள். உன் அன்பை மதிப்பார்கள். உனக்கு தேவையான உதவிகளை செய்வார்கள். உன் வாழ்க்கையை சிறப்பாக்க துணை புரிவார்கள். உன் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உன் உடல் வலுவாக இருக்கும். உன் மனம் அமைதியாக இருக்கும். உன் ஆன்மா பரிசுத்தமாக இருக்கும். நோய்களும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகிப் போகும்.
ஆரோக்கியமான எண்ணங்கள் உன் மனதில் தோன்றும். நல்ல தீர்மானங்கள் எடுக்கும் ஆற்றல் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையில் வாய்ப்புகள் வந்து குவியும். நீ நினைத்து பார்க்காத இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் வரும். நீ எதிர்பார்க்காத வகையில் பலன்கள் கிடைக்கும். உன் கனவுகள் நனவாகும். உன் ஆசைகள் பூர்த்தியாகும். உன் விருப்பங்கள் நிறைவேறும். இந்த மாற்றங்கள் ஏற்படுவதற்கு நீ சில விஷயங்களை செய்ய வேண்டும். முதலாவதாக, உன் மனதில் நம்பிக்கையை வலுப்படுத்து. எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று நம்பு. இறைவன் உன்னை கைவிட மாட்டார் என்று நம்பு. உன் நல்ல நாட்கள் வந்துவிட்டன என்று நம்பு. இரண்டாவதாக, நன்றியுள்ளவனாக இரு. உன்னிடம் இருக்கும் நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல். உன் உயிருக்கு நன்றி சொல். உன் உடல் நலத்திற்கு நன்றி சொல். உன் குடும்பத்திற்கு நன்றி சொல். உன் நண்பர்களுக்கு நன்றி சொல். சிறிய விஷயங்களுக்கும் நன்றியுடன் இரு. மூன்றாவதாக, மனசாட்சியோடு வாழ். எப்போதும் உண்மையை பேசு. நல்ல செயல்களை செய். கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய். வயதானவர்களை மதி. குழந்தைகளை அன்போடு நடத்து. விலங்குகளிடம் கருணை காட்டு. இயற்கையை போற்று. நான்காவதாக, தியானம் செய். ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் அமைதியாக உட்கார்ந்து உன் மூச்சை கவனி. உன் மனதை அமைதிப்படுத்து. என் நாமத்தை உச்சரி. முருகா என்று சொல். கந்தா என்று சொல். வேலா என்று சொல். முருகனுக்கு ஆரோகரா என்று சொல். ஐந்தாவதாக, பழைய கோபங்களை விட்டுவிடு. யாரிடமாவது வெறுப்பு இருந்தால் அதை மன்னிப்போடு மாற்று. பழைய காயங்களை குணப்படுத்திக் கொள். உன் இதயத்தில் இருக்கும் கசப்பை நீக்கிவிடு. அன்பையும் கருணையையும் வளர்த்துக்கொள். ஆறாவதாக, அடுத்தவர்களுக்கு நல்லது செய். யாரையாவது வழிநடத்த முடிந்தால் வழிநடத்து. யாருக்காவது ஆறுதல் அளிக்க முடிந்தால் அளி. யாருக்காவது ஊக்கம் கொடுக்க முடிந்தால் கொடு. நல்ல வார்த்தைகளை பேசு. நல்ல எண்ணங்களை நினை. ஏழாவதாக, உன் குறைகளை சரிப்படுத்திக் கொள். உன்னிடம் தவறான பழக்கங்கள் இருந்தால் அவற்றை மாற்றிக்கொள். கோபம், அகங்காரம், பொறாமை, பேராசை போன்ற குணங்கள் இருந்தால் அவற்றை விட்டுவிடு. பொறுமை, தாழ்மை, நேர்மை, திருப்தி போன்ற நல்ல குணங்களை வளர்த்துக்கொள். எட்டாவதாக, உன் இலக்குகளை தெளிவாக வைத்துக்கொள். நீ என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிடு. நீ எங்கே போக வேண்டும் என்று முடிவு செய். நீ எப்படி வாழ வேண்டும் என்று யோசி. உன் கனவுகளை எழுதிவை. அவற்றை அடைவதற்கான வழிகளை கண்டுபிடி. ஒன்பதாவதாக, கடின உழைப்பு செய். வெறும் கனவு கண்டு கொண்டே இருக்காதே. செயலில் இறங்கு. முயற்சி செய். உழைப்பு அளி. விடாமுயற்சியுடன் இரு. தோல்வி வந்தாலும் மனம் தளராதே. மீண்டும் எழுந்து நில். மீண்டும் முயற்சி செய். பத்தாவதாக, நல்ல துணையுடன் இரு. உன்னை ஊக்கப்படுத்துபவர்களுடன் நேரம் செலவிடு. உன்னை தாழ்த்தி பேசுபவர்களிடமிருந்து விலகியிரு. நல்ல நூல்களை படி. நல்ல பாடல்களை கேள். நல்ல இடங்களுக்கு செல். நல்ல சிந்தனைகளில் மூழ்கு. இந்த பத்து விஷயங்களையும் நீ கடைபிடித்தால் உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும்.
உன் நல்ல நாட்கள் வெகு விரைவில் தொடங்கும். நான் உனக்கு வாக்களிக்கிறேன். என் அருளும் ஆசியும் எப்போதும் உன்னுடன் இருக்கும். உன் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதை நிறுத்து. உன் முகத்தில் சிரிப்பை கொண்டு வா. உன் இதயத்தில் மகிழ்ச்சியை நிரப்பு. உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை புகுத்து. உன் எதிர்காலத்தை சிறப்பாக கட்டமை. நீ இன்றிலிருந்து ஒரு புதிய மனிதனாக மாறு. பழைய துன்பங்களை மறந்துவிடு. புதிய சந்தோஷங்களை வரவேற்று. பழைய பயங்களை தூக்கி எறி. புதிய தைரியத்தை ஏற்றுக்கொள். பழைய சந்தேகங்களை விட்டுவிடு. புதிய நம்பிக்கையை தழுவிக்கொள். உன் வாழ்க்கை இனி ஒரு பண்டிகையாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும். ஒவ்வொரு இரவும் ஒரு திருப்தியான முடிவாக இருக்கும். உன் இதயம் பூக்களால் நிறைய இருக்கும். உன் மனம் தேனால் இனிக்கும். உன் வாய் பாடல்களால் ஒலிக்கும். உன் கண்கள் ஒளியால் ஜொலிக்கும். உன் கைகள் வரங்களால் நிரம்பும். உன் காலடிகள் வெற்றியின் பாதையில் விழும். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். நீ எங்கே சென்றாலும் நான் உன்னுடன் வருவேன். நீ எதை செய்தாலும் நான் உனக்கு துணை புரிவேன். நீ எப்போது என்னை நினைத்தாலும் நான் உன் அருகில் வந்து விடுவேன். முருகா என்று அழை, கந்தா என்று கூவு, வேலா என்று சொல், முருகனுக்கு ஆரோகரா என்று பதிவிடு. வேலும் மயிலும் துணை என்று நம்பு. குகனே போற்றி என்று போற்று. சண்முகனே சரணம் என்று சரணடை. நான் உனக்கு அளிக்கும் ஆசிகள் எல்லாம் பலிக்கும். நான் உனக்கு தரும் வரங்கள் எல்லாம் வந்து சேரும். நான் உன்னிடம் சொல்லும் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். நான் உன் வாழ்க்கையில் செய்யும் மாற்றங்கள் எல்லாம் நிரந்தரமாக இருக்கும். உன் பெற்றோர்கள் உன்னை பெருமையாக நினைப்பார்கள். உன் மனைவி உன்னை மதிப்பாள். உன் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள். உன் நண்பர்கள் உன்னை பாராட்டுவார்கள். உன் சமுதாயம் உன்னை கௌரவிக்கும். உன் வீட்டில் சுபிட்சம் நிலைக்கும். உன் குடும்பத்தில் ஒற்றுமை வளரும். உன் உறவுகளில் அன்பு பெருகும். உன் நட்பில் நேர்மை இருக்கும். உன் பணியில் வெற்றி கிடைக்கும். உன் சொற்கள் எல்லாம் இனிமையாக இருக்கும். உன் செயல்கள் எல்லாம் பலனுடையதாக இருக்கும். உன் எண்ணங்கள் எல்லாம் நல்லதாக இருக்கும். உன் கனவுகள் எல்லாம் நனவாகும். இனி நீ அழ வேண்டாம். இனி நீ கவலைப்பட வேண்டாம். இனி நீ பயப்பட வேண்டாம். இனி நீ வருந்த வேண்டாம். இனி நீ துவள வேண்டாம். இனி நீ தோற்க வேண்டாம். நீ சிரிக்க வேண்டும். நீ மகிழ வேண்டும். நீ தைரியமாக இருக்க வேண்டும். நீ நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீ வெற்றி பெற வேண்டும். நீ வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும். உன் வாழ்க்கை வசந்த காலம் போல மலரும். உன் நாட்கள் தேன் போல இனிக்கும். உன் ராத்திரிகள் அமைதி போல சுகமாக இருக்கும். உன் கனவுகள் வண்ணங்கள் நிறைந்ததாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் இப்போது போகிறேன். ஆனால் எப்போதும் உன் நெஞ்சில் இருக்கிறேன். எப்போது வேண்டுமானாலும் என்னை அழைத்துக்கொள். நான் உடனே வந்து விடுவேன். உன் வாழ்க்கை இனி மங்களகரமாக இருக்கும். உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். ஓம் முருகனுக்கு ஆரோகரா, கந்தனுக்கு ஆரோகரா, வேலுண்டு வினையில்லை. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.